Hi viewers, welcome to Tamil three sixty T V. பெண்களின் அரும்பு மீசையை எடுக்கிறதுக்கு இயற்கையான வழி என்னன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆண்களுக்கு தான் தாடியும் மீசையும் அழகு, ஆனால் பெண்களுக்கு அப்படி இல்லை. அரும்பு மீசை மாதிரி கொஞ்சமாக வந்து பெண்களோட அழகை முழுசாக கெடுத்துருது. முகத்தில் இருக்க தேவையில்லாத முடிகளை நீக்கிறதுக்கு பல வழிகள் இருந்தாலும் அது நிரந்தரமான தீர்வாக இருக்கிறது இல்லை. இன்னைக்கு இயற்கையான முறையில் இந்த அரும்பு மீசையை எப்படி நீக்கலான்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவைப்படுற பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எரியூட்டப்பட்ட சாணத்தோட சாம்பல் ஒரு டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். அப்படின்னா என்னென்னா, மாட்டு சாணத்தை காய வச்சு அதை சாம்பலாக்கி ஒரு டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். கஸ்தூரி மஞ்சள் ஒரு பிஞ்ச் எடுத்துக்கணும். சர்க்கரை பவுடர் ஒரு டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். எலுமிச்சை சாறு ரெண்டு டீஸ்பூன் எடுத்துக்கணும். இப்போ இந்த பேக் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துக்கணும். சாம்பல் ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கணும். இது வந்து ஃபேஸ்க்கு ஃபுல்லாக போடுற மாதிரி இருந்தால் நீங்கள் ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கலாம். அப்பர் லிப்க்கு மட்டும் போடுற மாதிரி இருந்தால் கொஞ்சமாக எடுத்தாலே போதும். கஸ்தூரி மஞ்சள் ஒரு பிஞ்ச் ஆட் பண்ணால் போதும். சர்க்கரை பவுடர் ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கணும். நான் வந்து எல்லாமே கம்மியாக தான் எடுத்திருக்கேன். அப்பர் லிப்க்கு மட்டும்தான், அதனால நான் கம்மியாக தான் எடுத்திருக்கேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ இது கூட எலுமிச்சை சாறு ஆட் பண்ணிக்கணும். அவ்வளோதான். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. Back ready. இப்போ இந்த பேக்கை நான் அப்ளை பண்ணி காமிக்கிறேன். இப்போ இந்த மாதிரி ப்ரஷ் யூஸ் பண்ணி எடுத்து முடி மேலே அப்ளை பண்ணிக்கணும். ப்ரஷ்ஷில் அப்ளை பண்ணுறனாலும் பண்ணலாம், கையில் கூட பண்ணலாம். நான் இன்றைக்கி ப்ரஷ்ஷில் தான் அப்ளை பண்ணிகிட்ருக்கேன். இந்த பேக்கை அப்பர் லிப்க்கு மட்டும்தான் போடணும்னு இல்லை, ஃபேஸ் ஃபுல்லாக போடலாம். ஆனால் ஐப்ரோஸ்லேயும் ஐலாஷ்லேயும் படாமல் போட்டுக்கணும். ஓகே, இப்போ நான் என்னோடய அப்பர் லிப்க்கு அப்ளை பண்ணிட்டேன். அரை மணி நேரம் அப்படியே விட்டுறணும். அதுக்கப்புறம் வாஷ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். பாருங்கள், ஃபர்ஸ்ட் டைம்லேயே எவ்வளோ முடி போயிருக்குன்னு உங்களுக்கு நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். இந்த பேக் போடுறதுக்கு முன்னாடி எவ்வளோ முடி இருந்துச்சு, இப்போ ஓரளவுக்கு போயிருச்சு. ஒரு டைம்லேயே நம்மளுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்காது. மூணு டு நாலு டைம் போட்டோம்னா ஓரளவுக்கு முடி எல்லாமே உதிர்ந்துடும். மந்த்லி ஒன்ஸ் போட்டுட்டு இருந்தீங்கன்னா ஹேரோட க்ரோத் வந்து கம்மியாயிரும். பார்க்கவே ரொம்ப மென்மையாக இருக்கும். ஒரு ஸ்டேஜ்க்கு அப்புறம் ஹேரோட க்ரோத் ரொம்ப கம்மியாயிரும். அந்த இடத்துல முடியே வராது. நீங்களும் இந்த பேக்கை யூஸ் பண்ணி தேவையில்லாத முடிகளை எடுத்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் விரும்புகிற ஒருத்தருக்கு இந்த வீடியோவை வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். தமிழ் த்ரீ சிக்ஸ்டி டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே கீழே இருக்க ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் அப்லோட் பண்ணுற வீடியோஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க.